நெல்லை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி ஆகிய நான்கு மாவட்டங்கள்லையும் ஒரு மிகப்பெரிய அளவில் மழை பெய்திருக்கிறது. இதனால் வந்து நிறைய உறவுகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. உண்மையிலே அந்த காணொளிகள்லாம் நம்ம பார்க்கும்போது நமக்கு ரொம்ப மன வருத்தமும் வேதனையாகவும் இருக்குது. தமிழக அரசாங்கமும் கூட ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கிறாங்க. தற்சமயம் வந்து மத்திய மாநில அரசுகளுடைய பேரிடர் அலுவலர்கள் வந்து அந்த பணிகளை செஞ்சிட்ருக்கிறாங்க. இதில் என்ன உங்களுக்கான செய்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று வந்து நம்முடைய தமிழக அரசு ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. என்ன முக்கிய அறிவிப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது மக்களுக்கு அத்தியாவசியமான தேவைகள், அதாவது பால், உணவு, ப்ரெட்டு, பிஸ்கெட்டு, தங்குவதற்கான போர்வை, மற்ற இதர பொருட்கள், பெண்களுக்கான நாப்கின், இந்த மாதிரி வந்து ஏதாவது வந்து மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்னார்வலர்கள் மற்றும் தனியார் நிறுவனங்கள் வந்து நீங்கள் முன் வந்து நீங்கள் வந்து தகவலை தெரிவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அலைபேசி எண்ணும் வாட்ஸ்அப் எண்ணையும் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதை குறித்து நம்ம ஒரு நேற்று ஒரு வீடியோ பதிவு நம்ம பண்ணியிருந்தோம். அந்த வீடியோட லிங்க் இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. அந்த லிங்கை பயன்படுத்தி நீங்கள் உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிற உறவுகள் அந்த வீடியோ பார்த்து அந்த நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் நம்முடைய மக்களுக்கு வந்து உதவிகளை செய்யணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக செய்யலாம். நம்ம சேனல் உறவுகள் வந்து அந்த உதவிகளை கண்டிப்பாக இருக்கக்கூடிய உறவுகள் நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு வந்து வலியுறுத்திக்கிறேன். சென்னையில் இது போல் வந்தப்போ நிறைய உறவுகள் வந்து உதவி செஞ்சீங்க. உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மனிதநேயம் ஒன்று தான் நம்ம எல்லாரும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நற்செயல். அதை நம்ம எல்லாரும் செய்யணும். எங்கெங்கெல்லாம் பாதிப்புகள் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம களமிறங்கி நம்மளால் முடிந்த ஒரு உதவிகளை நம்ம செய்யணும். அரசு செய்யக்கூடிய பணிகளை ஒரு பக்கம் செய்தாலும் மனிதாபிமானத்தின் அடிப்படையில் நாமும் ஒரு சில விஷயங்களை செய்ய வேண்டிய தேவை இருக்குது. அதை நம்ம செய்யலாம். இது ஃபஸ்ட்டு நியூஸு. ரெண்டாவது நியூஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தகவல் ஆணையம், தமிழ்நாடு தகவல் ஆணையம், அதாவது ஆர்டிஐ பயன்படுத்துகிற உறவுகள் எல்லாருமே தமிழ்நாடு தகவல் ஆணையத்துக்கு ரெண்டாம் மேல்முறையீடுக்கு நம்ம போகிறது வழக்கமாக இருக்குது. நம்ம நேற்று அந்த வீடியோ நம்ம வெளியிடும்போது நம்ம அதில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம த நம்ம வந்து ஆர்டிஐ பதிவு பண்ணும்போது ஆறு ஒன்று மனு, ரெண்டாவது வந்து பத்தொம்பது ஒன்று மனு, இந்த ரெண்டு மனுவுமே நம்ம இஷ்டத்துக்கு நம்ம இஷ்டத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கான ஃபார்மெட் வந்து அவங்க தகவல் ஆணையம் தரலை. நாமளே வந்து அந்த உருவாக்கி நம்ம வந்து என்ன செய்யலாம்னா மனு அனுப்பிக்க முடியும். ஆனால் செகண்ட் அப்பீல் அப்படின்னு போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தகவல் ஆணையம் கொடுத்துருக்கிற அந்த வழிமுறையை பின்பற்றி அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி பண்ணி தான் அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு கட்டாய செய்தியை வருகிற அதாவது சாரி கடந்த ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் நடைமுறைக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற செய்தியை வந்து நேற்று வெளியிட்டிருந்தோம். அதை குறித்தான முழு தகவலுமே வந்து உறவுகளாகி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று கூட ஒரு அன்புக்கினிய நண்பர் வந்து பத்தொம்போது மூன்றின் கீழே ஒரு மாடல் கிரியேட் பண்ணி எனக்கு அனுப்பி இது சரியாக இருக்கான்னு பாருங்கண்ணா அப்படின்னு சொல்லி அனுப்பியிருந்தார் வாட்ஸ்அப்பில்.
ஸோ இந்த தகவல் நம்ம சொல்லியும் நிறைய உறவுகளுக்கு அது போய் சேரல அப்படிங்கிறப்போ தான் இப்போ மீண்டும் வந்து இந்த தகவலை வந்து நம்ம பதிவிடுகிறோம். ஸோ அதனால் வந்து அந்த வீடியோட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். முடிந்த வரைக்கும் அந்த வீடியோ பாருங்கள். பார்த்து நட்பு வட்டங்களுக்கு முடிந்த வரைக்கும் அந்த தகவலை கடத்துங்க. இனிமேல் தகவல் ஆணையத்துக்கு போகணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நம்ம பத்தொம்பது மூணு பதினெட்டு ஒன்று புகார், பத்தொம்பது மூணு ரெண்டாம் மேல்முறையீடு, நான் கம்ப்ளைண்ட், ஆணை நிறைவேற்றாமை, இந்த மூன்று விஷயத்துக்காக நம்ம தகவல் ஆணையம் போகும்போது இந்த மூன்று விஷயத்துக்கும் தகவல் ஆணையம் கொடுக்கக்கூடிய விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி பண்ணி தான் நம்ம அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு கட்டாய நடைமுறை வந்துருச்சு அப்படிங்கிற தகவல் வந்து உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். மூன்றாவது செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகளிருக்காக மாதம் ஆயிரம் ரூபாய் திட்டம் வந்து தற்போது வந்து நடைமுறையில் இருக்குது. இது வரைக்கும் நான்கு தவணையாக மன பணம் வந்து பெண்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து பணம் கொடுத்துட்டாங்க. ஒரு கோடியே பதிமூணு லட்சம் பேர் வந்து இந்த திட்டத்தில் பயன்பெற்றுட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் தகுதிகள் இருந்தும் நிராகரிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கான மேல்முறையீடுக்கான வாய்ப்பு வந்து அரசாங்கம் உருவாக்கி கொடுத்துருக்காங்க. மேல்முறையீடு செய்தவங்களுக்கு இந்த மாதம் கள விசாரணைக்கு வந்து பணம் ஒரு சில பேருக்கு வந்துருச்சு அப்படிங்கிற தகவல் தான் இனிப்பான செய்தியும் கூட. இதில் என்ன புதிய அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற ஜனவரி மாதத்தில் புதிய நபர்கள், அதாவது வந்து இதுவரைக்கும் பதியப்படாத நபர்கள் இருப்பீங்க அப்படின்னா தாராளமாக வந்து நீங்கள் வந்து பதிவு பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை உறவுகள் வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து புதிய பயனாளருக்கு வந்து நீங்கள் பயன்பெற்றுக்க முடியும். அதுக்கான அறிவிப்பு வருகிற ஜனவரி ஜனவரி மாதத்துலேருந்து வந்து கொடுத்துட்டாங்க. நடைமுறைக்கு வரும். நிச்சயமாக அப்ளிகேஷன் கொடுப்பாங்க. உங்கள் ரேஷன் கடையில் தான் அதற்கான அப்ளிகேஷன் வாங்குவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது குறித்த தகவல் கூடுதல் வரும்போது நம்ம இன்னும் கூடுதலாக உங்களுக்கு நான் சொல்ல முயற்சிக்கிறேன். அதனால எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு வருத்தத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. வருகிற ஜனவரி மாதத்திலிருந்து புதிய அப்ளிகேஷன் பெறுவதற்கான விதிமுறையை வந்து அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் உங்களுக்கு இதை நான் அப்டேட் பண்ணிக்க விரும்புகிறேன். ஸோ இந்த மூன்று தகவலையும் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு அவசர செய்தியாக பார்த்துருக்குறோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருச்சோம்னா உங்கள் நட்பு வட்டங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நேரலையிலே நிறைய உறவுகள் வந்து கமெண்ட் பதிவு பண்ணிட்டு இருக்கீங்க. உண்மையிலே மனமார்ந்த மகிழ்ச்சி, சந்தோஷம். நல்ல மழை எங்கள் ஏரியாவிலையும் தற்போது வந்து பெய்திருக்கிறது. விவசாயத்தை நம்ம பார்த்துட்ருக்கோம். விவசாய இடத்துல தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. உறவுகளை இந்த மாலை நேரத்தில் சந்திப்பது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறொரு வீடியோ மூலம் நேரலை கிடைக்கும் போது சந்திக்கிறேன். நன்றி.